அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபாடு செய்து வேண்டிய வரங்களை பெறுவதற்கு ஏற்ற காலமாகும். ஆனாலும் ஆடி மாதத்தில் வரும் சில குறிப்பிட்ட நாட்களில் அம்மனை வழிபாடு செய்வதால் மிக அதிகமான பலன்களை பெற முடியும். அப்படி ஆடி மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்காக வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு நாள் ஆடி வெள்ளிக்கிழமை ஆகும். ஆடி மாதத்தில் வரும் 5 வெள்ளிக்கிழமைகளும் ஒவ்வொரு விதத்தில் தனிச்சிறப்பு பெற்றவை. ஆடி முதல் வெள்ளியில் அம்மனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தின் முதல் விசேஷமாக வரும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு பிரதோஷத்துடன் இணைந்து வருவதால் இதை தவறவிடாது அம்மனை வழிபாடு செய்து வேண்டிய வரங்களை பெற்று நலமாக வாழுங்கள். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது பராசக்திக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஏற்ற வழிபாட்டு நாளாகவும் மிகவும் மங்களகரமான நாளாகவும் கருதப்படுகிறது. அதிலும் அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் வரும்போது வெள்ளிக்கிழமைகள் கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் முதல் விசேஷமே ஆடி வெள்ளியாக வருகிறது. அதிலும் சிவபெருமானுக்குரிய சுக்கிரவார பிரதோஷத்தன்று ஆடி வெள்ளியும் இணைந்து வருவதால் மிக முக்கியமான நாள் இது. இது சிவனின் அருளையும் அம்பாளின் அருளையும் இணைந்தே பெறும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் 19ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு உரிய மூல நட்சத்திரமும் இணைந்து வருவது மிகப்பெரிய விசேஷமாக சொல்லப்படுகிறது. அம்பாளின் பரிபூரண அருளை பெற்றவர்களில் ஆஞ்சநேயரும் ஒருவர். ஆஞ்சநேயருக்கு அனைத்து தெய்வங்களும் ஒவ்வொரு வரத்தையும் ஆயுதங்களையும் அளித்த போது அன்னை பராசக்தி தன்னுடைய கையில் இருந்த திரிசூலத்தை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் திருக்கரங்களில் ஒன்று திரிசூலம் ஏந்தியிருப்பார். ஆஞ்சநேயர் சிவ விஷ்ணு ஐக்கியமான வடிவம் என்பதால் அம்பாள், சிவன், ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்குரிய நாளாக இந்த ஆண்டு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அமைகிறது. அதனால் இந்த நாளை ஒருபோதும் தவறவிடாதீங்க.
பொதுவாக ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில அம்மனை வழிபடும் போது இரண்டு விதமாக வழிபாடு செய்யலாம். பிரச்சனைகள் தீர வேண்டும் என்கிறவர்கள் ஒரு நேரத்திலும், வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற வேண்டும் என்கிறவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலையும் வழிபாடு செய்வது மிக உயர்வான பலனை தரும். அதாவது கடன் பிரச்சனை, தீராத நோய், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், கணவரால் பிரச்சனை, குடும்பத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை என ஏதாவது ஒரு பிரச்சனை தீர வேண்டும் என்பவர்கள் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். வரவு வருவதில்லை, செல்வம் தங்குவதில்லை, மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை அமைய வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்கிறவர்கள் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில வரும் சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமையில ராகுகால நேரம் என்பது காலை 10:30 மணி முதல் பகல் 12 வரையிலான நேரம். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை நேரம் என்பது காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை ஆகும். ஸோ பிரச்சனைகள் தீர ராகு காலத்தில் வழிபடுகிறவர்கள் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி துர்க்கைக்கான மந்திரங்களை படித்து அரளிப்பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. வீட்டின் பூஜை அறையில் அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்து விளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்வதற்கு முன் காலையில் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபாடு செய்துவிட்டு வருவது இன்னும் சிறப்பு. காலையில் செல்ல முடியாவிட்டாலும் மாலையில் விளக்கு பூஜை செய்துவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்துவிட்டு வரலாம். திருவிளக்கில் லட்சுமி, சரஸ்வதி, பராசக்தி, சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு போன்ற தெய்வங்களும் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் ஆடி முதல் வெள்ளியில திருவிளக்கு பூஜை செய்வதால் அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் நமக்கு கிடைத்துவிடும். சுக்கிர ஓரையில் அம்மனை வழிபடுகிறவர்கள் மகாலட்சுமிக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் பால் கற்கண்டு அல்லது கற்கண்டு சாதம் படைத்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாட்டினை கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ செய்யலாம். கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பானது.
அனைத்து நலன்கள் கிடைக்கவும் அம்பாளின் அருளை பெறவும் வேண்டும் என்கிறவர்கள் ஆடி முதல் வெள்ளியில பிரதோஷ காலம் நிறைவடையும் நேரமாக 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வில்வ இலைகள் படைத்து வழிபாடு செய்யுங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமையை ஒரு நாளும் தவறவிடாது அனைத்து தெய்வங்களின் ஆசிகளையும் அருளையும் பெற்று இதே போல வழிபாடு செய்து உங்கள் வேண்டுதலுக்கான வரங்களை பெற்று ஆரோக்கியமாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளுடன் வாழுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.